என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு பொது தமிழில் ரெண்டாவது நோட்ஸ் வந்தாச்சு. இந்த ரெண்டாவது நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. சம்டைம் ரெண்டுலேருந்து மூணு கேள்வியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் மொத்தம் முப்பது எக்ஸாமில் நடந்த கொஷினை அனலைஸ் பண்ணி தான் இந்த ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் உறுதியாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் பத்தே பக்கம் தான், கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் உறுதியாக கேட்டுருவாங்க. ஸோ இது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டால், ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் நூல்வேலி தெரிந்தும் தெளிவோம் தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்லாம் இருக்கும். இந்த கலர் பாக்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் இந்த P D F ready பண்ணியிருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வீடியோட எண்டில் சொல்கிறேன். முதல்ல ஓவர் வியூ பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ இந்த நோட்ஸோட ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா அதில் இன்பத்தமிழ் அப்படின்ற சாப்டரில் பாரதிதாசனை பற்றி கொடுத்துருப்பாங்க நூல்வெளி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது வந்து சாப்டர் ரெண்டில், அதாவது தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கிட்டா இதில் பெருஞ்சித்திரனார் பற்றி நூல்வெளி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தா மூணாவது சாப்டர் எடுத்துக்கிட்டா வளர்தமிழ் அப்படின்னு இருக்கும். அதில் நூல்வெளி இருக்காது, ஆனால் தெரிந்தும் தெளிவும் ரெண்டு இருக்குது, அதை கொடுத்துட்டேன். இந்த பாடல் வரியெல்லாம் ஆல்ரெடி கேட்டு முடிச்சிட்டாங்க, நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து கனவு பலித்தது அப்படின்ற நாலாவது சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தெரிந்தும் தெளிவோன்ற கலர் பாக்ஸ் இருக்குது, அதையும் கொடுத்துட்டேன். ஃபைனலாக அஞ்சாவது சாப்டரில் இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் பாக்ஸு தமிழ் எண் அறிவோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை உங்களுக்கு தனியாக கொடுத்தாச்சு. இம்புட்டு தான் இவ்வளோ முடிஞ்சிச்சா. இப்போ இயல் ரெண்டு. ஸோ இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டா சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் இந்த பாருங்களேன், திங்கள், ஞாயிறு, மழை, இந்த இந்த கொஷினை மட்டுமே மூணு நாலு எக்ஸாமில் கேட்டு வச்சுருந்தாங்க ரிப்பீட்டடாக. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த, அதாவது இயல் ரெண்டில் ரெண்டாவது சாப்டர் வந்து பாரதியாருக்கு ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற எல்லா கலர் பாக்ஸை மட்டும் ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதில் ரெண்டு கொஷினாவது உறுதியாக கேட்பாங்க. ஒன்று டெட் பேப்பர் ஒன்றில் ரெண்டில், அதாவது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் டெட் பேப்பர் ஒன்று எழுதுறீங்க, உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கொஷின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டெட் பேப்பர் டூ எழுதுறீங்க, ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்விகள் நூல்வேலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் இதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் வச்சு சொல்கிறேன், புரியுதுங்களா? சரி, நான் அதை எப்படி நம்புறது? அதாவது நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் சொல்கிறீங்க, வாயில் வந்ததை அச்சு கொடுத்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு உதாரணமாக அது பாருங்கள், நான் ஃபைனல் பேஜுக்கு வந்துடுறேன். ஏழாவது ஏழு, எட்டாவது ஏழு, ஒன்பதாவது ஏழு வந்துட்டுமா அது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெட் பேப்பர் டூவில் பத்து நாள் இருபது எக்ஸாம் நடந்துச்சு. ரெண்டு இதில் வந்து அந்த இருபது எக்ஸாமில் நூல்வெளியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. நான் அப்படியே கொடுத்துருக்கேன். வித் ஆன்சர் வந்து நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன். பதிமூணு கேள்வி. அதுக்கப்புறம் இந்த தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற பகுதியில் அஞ்சு கேள்வி. பதிமூணு அஞ்சும் பதினெட்டு கேள்வி. இருபது எக்ஸாமில் நமக்கு வந்து பதினெட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதில் சில எக்ஸாமில் கேட்கல, சில எக்ஸாமில் ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? டெட் பேப்பர் ஒன்றுக்கு வந்து நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே பிடிஎஃபாக கொடுத்துட்டா படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ அதனால தான் என்ன பண்ணிட்டேன், இந்த நோட்ஸை படிச்சுட்டு ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இந்த நோட்ஸும் அதுக்கான டெஸ்ட்டும் கொடுக்குறேன், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அதில் இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் கேட்டு வச்சிருக்காங்க. நான் அந்த ஒரு ஒரு கொஸ்டின் கூட படிக்கிறேங்க பாருங்களேன். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அங்கே பாருங்க, திங்கள் ஞாயிறு மழை, இது வந்து மூணு எக்ஸாமில் கேட்டாங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த மூணு எக்ஸாமில் நான் ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன், ரெண்டு எக்ஸாம் ரிப்பீட்டடுன்றதால கொடுக்கல. ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ அதனால தான் அங்கே பதினெட்டு கொஸ்டினாக இருக்கும். ஓகேவா? பதினெட்டு கொஸ்டின். ஸோ இது வந்து இந்த ரெண்டு கொஸ்டின் சேர்ந்தால் இருபது கொஸ்டினாக மாறிடும். ஓகே, புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்கேன். பட் இதுக்கு ஆன்சர் நான் கொடுக்கல. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறேன். புரியுதுங்களா? ஸோ நம்ம பிளான் என்னென்னா, ஒரு நாளைக்கு இப்போ இருபது நாள் இருக்குங்க டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும். ஓகேவா? ஸோ இந்த இருபது நாளில் ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு கொஸ்டினாவது வர மாதிரி ஒரு நோட்ஸ். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காமராசரை பற்றியோ வேலுநாச்சியார் பற்றியோ அப்படின்னு ஒரு எட்டு தலைப்பு கொடுத்துருந்தோம். எட்டு தலைப்பில் ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து சிக்ஸ்த்து புக்கில் நூல்வேலி கொடுத்துருக்கோம், கலர் பாக்ஸ். இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த ரெண்டு நாள்லயே உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வர மாதிரி பிளான் கொடுத்தாச்சு. நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். புரியுதா? ஸோ அப்போ இதே மாதிரி ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு கொஸ்டின் வர மாதிரி நம்ம படிச்சுட்டு போயிட்டாவே ஈஸியாக முப்பதுக்கு மினிமம் இருபத்தஞ்சி எளிமையாக வாங்கிடலாம். ஏன்னா இப்போ இருபது நாள் பிளான் போட்டால் கூட வாங்கிட முடியும். இதான் நம்மளுடைய ஸ்டடி பிளான். ஓகேவா? நான் கரெக்டாக ஒரு வேளை நாளைக்கு நான் கொடுக்கல, வீடியோ கொடுக்கலன்னா நாளை மறுநாள் வந்து அஞ்சு கேள்வி வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துருவேன். சரியா? நான் பிளான் வந்து டெய்லி தான் கொடுக்கறது. மேபி ஒரு நாள் நம்மளால் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் மறுநாள் வந்து அந்த ரெண்டு நாள் சேர்த்து நோட்ஸாக கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் அதை கேர் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணாவே போதும். கொடுக்குற நோட்ஸ் எல்லாத்தையும் அன்னன்னைக்கு முடிச்சுட்டு வாங்க. ரிசல்ட் வரணும் அப்போ கேளுங்க. புரியுதுங்களா? பிளான் புரியுதா? இதே மாதிரி தான் நம்ம சோசியல் சயின்ஸ்க்கு ஒரு நாளைக்கு மூணு கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். அதையும் நான் கூடிய சீக்கிரம் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், எதனா ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்க. ஏன்னா அதில் தான் நோட்ஸ் டெஸ்ட்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F, P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைம் ரோடு பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நோட்ஸ் சிம்பிளாக இருக்குதே, ஒரு நாளைக்கு பத்து பக்கம் தானே, இன்னும் நிறைய கொடுக்கணும்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சயின்ஸு, மேக்ஸு, அதுக்கப்புறம் இங்கிலீஷு, சைக்காலஜி படிக்கணும் இன்றைக்கி. அதே வந்து சோசியல் சயின்ஸ் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா Tamil, social science, psychology, English படிக்கணும். ஸோ அப்படின்னும் போது தமிழை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு கொஷின் அப்படியே ஸ்மூத்தாக போனோம்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஈஸியாக தமிழில் ஒரு மேட்ராகவே இருக்காது. சோசியல் சயின்ஸும் அதே மாதிரி தான், ஒரு நாளைக்கு மூணு கொஷின் வர மாதிரி பிளான் போட்டிருக்கோம். நான் அதை பற்றிலாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நோட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, இன்னும் நிறைய கொடுக்கணும், டைம் இல்லைன்னா நினைக்காதீங்க. தமிழுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கொஷின் வர மாதிரி படித்தாவே கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் வாங்கிடலாம். சொல்கிறது புரியுதுங்களா? சரிப்பா. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye brother and sister.